Hi hello friends, welcome to my channel Bhojana Kalanjiyam. வணக்கம், நான் ஸ்ரீ வித்யா உங்களுடன்.
போன செஷனில் நம்ம பார்த்தது
வா ஹெல்தியான நோ ஆயில் நோ கீல செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ஐட்டம் பரங்கிக்காய் அல்வா. அதோடைய கண்டினியூட்டியாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பரங்கிக்காய் தோசை. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்து பரங்கிக்காய், அதுக்கு ஈக்குவல் குவான்டிட்டி. இப்போ இது டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ்னால் டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அரிசி, காரத்துக்கு மிளகா, காஞ்ச மிளகா, மிளகு சீரகம், புளி. அரிசியை நல்லா ரெண்டுலேருந்து நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நைட்டுக்கு செய்கிறதா இருந்தால் மத்தியானமாக போட்டுக்கோங்க. சப்போஸ் காலைக்கு வேணும்னா நைட்டே ஊற வச்சு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட நீங்கள் காலையில் அரைச்சி ஊற்றிக்கலாம். இல்லை அரைச்ச மாவாக எடுத்து உள்ளே வச்சாலும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். வாங்க இந்த இன்ஸ்டண்ட்டான பரங்கிக்காய் தோசை, மஞ்சள் பூசணி தோசை செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த மிளகா, மிளகு, சீரகம், காய் எல்லாம் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், எனக்கு மிக்சியில் பாதி அளவு தான் இந்த காய் வந்திருக்கு. அதே ஈக்குவல் குவான்டிட்டியாக இருக்கிற அரிசி இதையும் சேர்த்து புளி தண்ணியும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. தோசைக்கல்லும் சூடாயிடுச்சு. இந்த தோசையை மூணு விதமாக நம்ம செய்யலாம். ஒன்று, அடை மாதிரி நல்லா திக்காக ஊற்றி எடுத்துக்கலாம். இல்லை நார்மல் தோசை அளவு ஊற்றிக்கலாம். இல்லை ரவை தோசை, நீர் தோசைலாம் எடுத்துக்கிற மாதிரி மெலிசாவும் ஊற்றி எடுத்துக்கலாம். அடை தோசை மாதிரி இருந்ததுன்னா சாஃப்டாக இருக்கும். ப்ளெயின் தோசை மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் திக்னஸ் கம்மியாக வரும். ரவை தோசை வந்து ரவை தோசை மாதிரி ஊற்றுனீங்கன்னா நல்லாவே கிறிஸ்பியாக மொர மொரப்பாக இருக்கும். அடை தோசை மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் முக்கால் பாகம் வந்து இட்லி அரிசியும் கால் பங்கு பச்சரிசியும் சேர்த்துக்கோங்க. நார்மல் தோசை மாதிரி அரைக்கிறதா இருந்ததுன்னா அந்த பதத்துக்கு இருக்கணும் அப்படின்னா ரெண்டு மடங்கு இட்லி அரிசியும் ஒரு மடங்கு ஒன் தேர்ட் வந்து பச்சரிசியும் சேர்த்துக்கோங்க. ரவை தோசை மாதிரி மெலிசாக வேணும் அப்படின்னா ஈக்குவல் குவான்டிட்டி ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்கிற மாதிரி பச்சரிசி புழுங்கலரிசி ரெண்டும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஸோ உங்களுடைய எந்த விதமான தோசை நீங்கள் எடுத்துக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த ரேஷியோவில் அரிசி ஊற வச்சுக்கோங்க. ரேஷியோஸில் மாற்றி செஞ்சுக்கோங்க. இது என்ன பேசிக்கான புழுங்கலரிசி அதிகமாக இருந்ததுன்னா சாஃப்ட்னஸாக இருக்கும், கிறிஸ்பினஸ் இருக்காது. பச்சரிசி அதிகமாக இருந்ததுன்னா மெலிசாவும் இருக்கும், கிறிஸ்பியாக வரும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வேணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ, உங்கள் குழந்தைங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கன்சிஸ்டன்சியில் அரிசியோடைய ரேஷியோ எடுத்துக்கோங்க. ஆனால் அந்த பரங்கிக்காய் நீங்கள் என்ன குவான்டிட்டி, இப்போ கால் கிலோ எடுத்தீங்கன்னா ரெண்டு அரிசியும் சேர்ந்து கால் கிலோ இருக்கணும். இரநூறு கிராம் பரங்கிக்காய் எடுத்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் வர்ற வெயிட்டு தாங்க நான் சொல்கிறேன், தோலோடு சேர்ந்து நான் சொல்லலைங்க. பரங்கிக்காய் நல்லா எடுத்து க்ளீன் பண்ணி விதை போர்ஷன் தோல் போர்ஷன்லாம் எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு இரநூறு கிராம் அளவுக்கு பரங்கிக்காய் இருக்குன்னா உங்களுடைய அரிசியும் இரநூறு கிராம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் இங்கே உங்களுக்கு மூணு விதமாகவுமே ஊற்றி காமிக்கிறேன். நான் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் மாவை மிக்ஸ் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். அடை தோசை மாதிரி ஊற்றுறதுக்கு நான் பச்சரிசி மாவு அரைச்ச மாவு கம்மி பண்ணி தான் நான் இதில் ஊற்றிருக்கேன். நெக்ஸ்ட்டு நார்மல் தோசைக்கும் ரவை தோசை மாதிரி ஊற்றுறதுக்கும் உங்களுக்கு சாம்பிள் காமிக்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்து கலந்து விட்டு உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன். ஸோ மூணு தினுசாவும் நான் ஊற்றி காமிச்சிருக்கிறேன் இந்த வீடியோவில். நான் இந்த அடை தோசை மாவு செஞ்சதுக்கு பீர்க்கங்காய் சட்னி செஞ்சு சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். யூஸ்வலாக இதுக்கு வந்து இதில் காரமும் போட்டிருக்கிறதுனால சட்னிஸ் தேவைப்படாது. தேவைப்படுறவங்க இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். அதோடைய லிங்க்கையும் நான் அதில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வேணும்னா அதே மாதிரி செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஸோ இந்த டேஸ்டியான பரங்கிக்காய் தோசை உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுத்து எப்படி வந்ததுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.